Villupuram மாவட்டம் செஞ்சியில் Senjikottai ஆனந்த கோனுக்கு சொந்தமான கோட்டை என்ற நிகழ்ச்சி நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நேற்று நடைபெற்றது. அப்போது அந்த நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்டார். கட்சி நிர்வாகிகள் அந்த நிகழ்ச்சியில் பேசி முடித்த பிறகு பேச வந்த சீமானை படமெடுப்பதற்காக செய்தியாளர்கள் மேடையின் அருகில் சென்றிருக்கிறார்கள். அப்போது அங்கிருந்த பவுன்சர்கள் அவர்களை தடுத்து நிறுத்தினர். அதனால் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் செய்தியாளர்களை பவுன்சர்கள் தகாத வார்த்தைகளால் திட்டியதாக கூறப்படுகிறது. அதற்கு செய்தியாளர்கள், உங்களது செய்தியை சேகரிப்பதற்குத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம், எங்களை தகாத வார்த்தைகளால் எப்படி திட்டலாம் என பவுன்சர்களிடம் வாக்குவாதம் செய்திருக்கிறார்கள். அப்போது மேடையிலிருந்து அந்த வாக்குவாதத்தை பார்த்த சீமான் சட்டையை மடித்துக் கொண்டு கீழே இறங்கி வந்து செய்தியாளர்களை அடிக்க பாய்ந்திருக்கிறார். அப்போது அங்கே நின்றிருந்த ஒரு தொண்டரை கன்னத்தில் பளார் என்று அறைந்திருக்கிறார். இதனையடுத்து அங்கு கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. தொண்டர்கள் அங்கு நிறைய குவிய ஆரம்பித்தனர். அப்போது அங்கு பாதுகாப்புக்கு நின்றிருந்த போலீசார் செய்தியாளர்களை பாதுகாப்பாக அங்கிருந்து வெளியேற்றினர். ஒரு கட்சியின் தலைவரே பொது மேடையில் இப்படி நிதானத்தை இழக்கலாமா என்று அந்த வீடியோவை பலரும் ஷேர் செய்து வருகிறார்கள்.